வணக்கம். இந்த வாழை மரம் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது ஊரில் இல்லை, இது பிரான்ஸில் எங்கள் வீட்டுக்கு பின்னால் வளர்ந்துருக்கிறது. இந்த முதல்ல வந்து இந்த வாழை இலையில் நீங்கள் சாப்பிட்டாலே வந்து அதில் இருக்கிற பச்சை தன்மை வந்து எங்களோட உடம்புக்கு நல்லதான். உணவை வந்து ஜீரணமாக ஆக்கக்கூடியது. மற்றது இது வந்து எங்களோட பாரம்பரியத்தோடு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது இந்த வாழை இலை. இந்த விருந்துகள், விழாக்கள், திருமணங்கள் எல்லாம் இந்த வைபவத்தில் வந்து இந்த இலையில தான் கூட பரிமாறுவார்கள். அந்த வகையில் வந்து இந்த மரத்தை வந்து நீங்கள் வளர்ப்பதானால் எந்த கஷ்டமும் இல்லை. தொடக்கத்தில் வந்து நீங்கள் ஒரு சின்ன குட்டி எங்கனையும் வேண்டி வச்சுருந்தா அந்த குளிர்காலத்தில் மட்டும் நீங்கள் அந்த துவக்கத்தில் கீழே வந்து ஒரு பொலித்தீனால் மூடலாம், அது மேலேயும் மூடி விடலாம். ஒரு கொஞ்சம் காலம் வந்தோடனே அது வளர்ந்துடும். அது வளர்ந்துட்டா பிறகு நீங்கள் எந்த பாதுகாப்பும் செய்ய தேவையில்லை. நான் அப்படித்தான் வளர்த்தினேன். இப்போவும் எதுவித பராமரிப்பும் நான் செய்கிறதில்லை. இந்த இலை அது காற்று, மழை, வெயில், குளிர் எல்லாத்தையும் தாண்டி அது இந்த வளத்துக்கு வளர்ந்து நிற்கிது. என்னட்ட வந்து 10 வருஷம் ஆச்சு. இதில் வர வாழைப்பத்தி வந்து நீங்கள் வர செய்யலாம். ஆனால் இதில் வாழைக்காய் வரும், அது அவ்வளவு பெருசாக வராது. வேணுமெண்டா அது சின்னதாக வரும். அதை அவிச்சு போட்டு சம்பல் செய்யலாம். மற்றபடி இந்த இலையில் நீங்கள் சாப்பிடலாம். இந்த வாழைத்தண்டும் சாப்பிடலாம். நீங்கள் விரும்பினால் வளர்த்து பாருங்கள். நன்றி.